இது வந்து என்னன்னா, இது வந்து ஒரு எலுமிச்சை மரத்தை ரெண்டாக எடுத்துருக்குறோம்.
சரி.
மூணு இடத்துல மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம்.
சரி.
கொடுக்கணும். இந்த இப்படி இருக்கு இல்லையா, ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும்.
ரெண்டு பக்கம்.
ஃபஸ்ட்டு நடுவுக்கு வைக்கணும்.
சரி.
அதுக்கடுத்து இந்த ஓரத்தில் வைக்கணும்.
சரி.
அடுத்தது இப்படி வைக்கணும்.
சரி.
இதில் வந்து என்ன மூணு உங்களோட தெய்வம் வந்து, ஒன்று உங்கள் மூதார்கள்.
சரி. சரி.
ரெண்டாவது உங்கள் குலதெய்வம்.
சரி.
சரியா?
சரி.
அடுத்தது உங்களோட இஷ்ட தெய்வம்.
சரி.
இப்படியே எடுத்துக்கலாம்.
சரி.
மூதார்கள், தாய் தகப்பன், உங்கள் குலதெய்வம்.
சரி.
இந்த மூணு பேர் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வளர்ச்சி அடைய முடியும்.
சரி. சரி.
இந்த மூணு பேர்த்தையும் நீங்கள் கண்டுக்கல அப்படின்னா, நீங்கள் கோடி ரூபா சம்பாதிச்சாலும் உங்கள் உடம்புல ஒட்டாது.
சரி. சரி.
நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு உண்டான பிரயோஜனம் கிடைக்காது. அங்கே பாரு, அங்கே வாத்திட்டாங்க. இப்போ வந்துட்டாங்க உங்க வீட்டுக்குள்ள. குலதெய்வம்.
சரி.
இப்போ வந்துட்டாங்க.
சரி.
சரியா?
சரி.
இப்படி வந்து வலதுபுறம் மஞ்சள் வச்சா மங்களகரமான செய்தி கிடைக்கும்.
சரி. சரி.
எப்படி உங்களை இப்போதான் உங்கள் வீட்டுக்குள்ள எல்லா தெய்வம் மூதார்கள் எல்லாமே உங்கள் வீட்டுக்குள்ள போகிறதுக்கு நேரம் வந்துருச்சு.
சரி. சரி.
இதை இடதுபுறம் சிவப்பு வைக்கணும்.
சரி.
இப்படி மூணு இடத்துல மஞ்சள் குங்குமம், வலதுபுறம் மஞ்சளும் குங்குமம்.
சரி.
இப்போ உங்கள் தெய்வம் எப்படி கூப்பிடணும்?
சரி.
வாமா அப்படின்னு கூப்பிட்டா, இப்படி வலது காலை எடுத்து வச்சிருச்சுன்னா, டேய், நான் வந்துட்டேன்டான்னு கூப்பிட்டுட்டு, அடே, அட, என்ன பண்ண?
சரி. சரி.
டேய், எங்களோட சாமி, டேய், காட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, கோயில உட்காந்துக்கிட்டு, இவங்க காட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறா சாமி. அதே மாதிரி இவங்க சாமி கோயிலே போய் கும்பிடுறா. கேள சீக்கிரம். ஏய், வந்தீங்க, பேசுறீங்களா, பேச மாட்டீங்களா?
சொல்லுங்க சாமி.
கோயிலுக்கு போனியா உங்க குலதெய்வத்துக்கு?
போகலைங்க சாமி.
ஏய், சொன்னது உண்மையா பொய்யாடா?
ஆமாங்க சாமி.
அப்புறம் எப்படி அவனுக்கு வரம் கொடுப்பாங்க? அதே மாதிரி உங்க வீட்டுக்குள்ள, உங்க வீட்டுல தெய்வமும் இல்லடா.
சரி.
உங்க மூதாதையர்கள் அனுகிரகமும் இல்லடா.
சரி.
அதே மாதிரி நீங்க கும்பிட்ட இடத்துல எதுவுமே ஒரு முன்னோர்கள் சாபத்தீடு உங்க குடும்பத்துல இருக்குதுடா.
சரி. ஆமாங்க சாமி, இருக்குதுங்க சாமி.
உண்டா இல்லடா?
இருக்குதுங்க சாமி.
அதே மாதிரி உங்க சாபத்தீடு இருக்கிறதுனால உங்க குடும்பம் இன்னையில இருந்து 9 வருஷமா தத்தளிச்சிட்டு இருக்குதுடா.
சரி. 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 ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அதே மாதிரி உங்க குடும்பத்தை தத்தளிக்கிறதுனால இந்த முன்னோர்கள் சாபமும் நீங்களும் ரெண்டு இடத்த செஞ்சு உங்களுக்கு பிரயோஜனப்படுத்தல.
சரி.
அதே மாதிரி உங்க தெய்வமும் இந்த வீட்டுக்குள்ள இல்லடா.
சரி. சரி. சரி.
அதே மாதிரி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி உடம்புல கொஞ்சம் கை கால் எரிச்சலோடையும் உடம்பு சரியாதையும் யார் இருந்தாங்கடா?
சரி. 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 நான் தானுங்க சாமி.
அதே மாதிரி உன் ஏட்டு எடுத்து படிக்கக்குள்ள உன் குடும்பத்தில் இந்த சாபத்தீடும், இந்த முன்னோர்களை சாபத்தீடும், உங்கள் பெரியவங்களோட ஆசீர்வாதமும் உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதமும் இந்த வீட்டுக்குள்ள பரிபூர்ணமா இல்லை.
ஆமாங்க.
அதே மாதிரி இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த 18 சித்தர்களும் ஐயா கோபால ஐயாவும் சாக்கடை சித்தரும் அந்த 18ஆம் படி கருப்புசாமியும் இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்காங்கடா.
சரி.
சரியா?
சரிங்க சாமி.
அந்த ஐயா வந்தோடனே நான் நின்று பூசப்பட்டோன்னே அங்கே பசுமாடு கோமி விட்டுச்சா, இந்த தெய்வம் வந்துச்சா?
விட்டுச்சு. வந்துச்சு.
நான் வரல, அந்த தெய்வம் வந்துருக்குறாங்க.
சரி.
அதனால் இன்னையிலேருந்து இந்த குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் துன்பமும் இல்லாமல் நல்ல வழி காட்டி வர்றேன்.
சரி. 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 சரி.
அதே மாதிரி வர வெள்ளிக்கிழமை 11 மண் விளக்கு, 11 திரி, 150 மில்லி விளக்கெண்ணெய், 2 செவ்வாழை பழம், 2 தேங்காய், ஒரு கட்டு ஊதுபத்தி, கற்பூரம், 5 வகையான பூ போட்டு எனக்கு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 செவ்வாழை.
சரி. சரி.